உண்மையான தியாகிகள் பெண்கள்தான் உண்மையிலேயே ஒரு புது கவிஞன் சொன்னான் இக்கரைக்கும் அக்கரைக்கும் பரிசல் ஓட்டி பரிசல் ஓட்டி எக்கரை எண்கரை என்பதே மறக்கும் இடை ஓடும் நதி மெல்ல சிரிக்கும் அந்த மாதிரி எது கரை என்று தெரியாமல் இருந்தவர்கள் ஆனா இன்னைக்கு பெண்களை உயர்த்த உண்மையிலேயே உயர்த்திட்டோம் இன்னைக்கெல்லாம் உண்மையிலேயே பெண்கள் தான் இருக்காங்க வீடுகள்லேயும் மாறிடுச்சு குழந்தைய சார் குழந்தையிலே பாருங்களேன் பெண்கள் பெண் குழந்தை ஒரு ஒரு மூணு வயசு பெண் குழந்தை துரு துருன்னு வச்சுங்க கியூட் பேபின்றான் வெரி கியூட் அப்படின்னா இதே பையனுக்கு குழந்த மூணு வயசுல துருத்துருன்னு உறங்கது இப்போ காலேஜ் படிக்கும்போது பாருங்க இந்த மாணவிகள் ஏதாவது சந்தேகம் ப்ரொஃபஸர் கேட்டால் வச்சுக்க பாடத்தையும் நிறுத்திடுறான் தெளிவாக சொல்லி கொடுக்குறான் சந்தேகம் கெட்டது கேர்ள்ஸு பையனுக்கு சந்தேகம் வராது ஏன்னா கவனிச்சா தானே வரும் என்னைக்காவது அத்தி பூத்தா மாதிரி கவனிச்சிட்டானா சார் அப்படின்னா அண்ணா ஒரு டவுட் டவுட் சொன்ன யூனிவர்சிட்டி ஃபஸ்ட்டு வந்துருக்கா அப்படிதான் ஆயிடுச்சு அது அதுண்ணே சார் அப்பத்துலேருந்தே வருது சார் பெண்களுக்குன்றது தனி இப்போ அந்த காலத்துலேயே பாருங்கள் சுயம் வரான்னு நடக்கும் சார் அதெல்லாம் அக்கிரமே என்னென்னா அந்த அம்மாக்கு கல்யாணம் ஆகணும்னா பக்கத்தில் இருக்கிற நாட்டில் இருக்கிற இளவரசெல்லாம் ட்ரெஸ் பண்ணின்னு ஒழுங்காக டீசெண்டாக வந்து உட்காரணும் அந்த அம்மா வந்து யாரை பிடிக்குதோ அவனுக்கு மாலை போடுவாங்க மீதி பேரில் இருந்து வீட்டுக்கு போயிடணும் அட்டை ஊரில் கூப்பிடுவாங்கன்னா ட்ரெஸ்ஸோடு உட்காந்துப்பான் இப்போ தான் சட்டம் வந்தது பெண்களுக்கு திருமண வயது பது இருபத்தொன்னுன்னு முன்னால் பதினெட்டு தானே அது என்ன அது ஆண்களுக்கு இருபத்தொன்று பெண்களுக்கு பதினெட்டு எனக்கு இருபத்தொன்று ஆச்சு ஏதாவது கல்யாணம் பேச்சு ஆரம்பிப்பாரான்னு கேட்டேன் எங்கள் அப்பா அதை பற்றி ஒன்றும் பேச்சே இல்லை அப்பா கூட படிக்கிற ஃப்ரெண்டுக்கு கல்யாணம்னானே சும்மா இன்ட்டு குத்து பார்க்கலான்னு குருப்பட்ட மாதிரி தான் போ அப்படின்னாரு அப்போ இல்லை நமக்கு இருபத்தொன்று ஆச்சே இருபத்தி ரெண்டு ஆச்சேன்னு நினைக்கும் போது என் தங்கச்சிக்கு பதினெட்டு ஆயிடுச்சு ஸோ அதுக்கு கல்யாணம் பண்ணார் சரி அடுத்த வருஷம் நம்மளுக்கு பண்ணுவாரானே எங்கே தங்கச்சி போச்சு ஆடி மாதம் வந்தது திருப்பியும் போச்சு தீபாவளிக்குன்னு வந்தது திருப்பியும் போச்சு பிரசவன் வந்தது மூணு வருஷம் ஓடிடுச்சு அப்பா ரெண்டாவது தங்கச்சி பையனத்துக்கு ஆகிடுச்சி அப்புறம் இதுங்க மாறி மாறி ரன் எடுத்து நமக்கு கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு வயசு ஆகிடுச்சு அப்புறம் கூச்சமாக இருந்தது கேட்க கல்யாணம் பண்ணுவியான்னு அப்புறம் நான் என்ன பண்ணேன் என் ஆஃபீஸில் வேலை செய்கிற பசங்களுக்கெல்லாம் கல்யாணம் போ போ அப்படின்னாருன்னா போன்றாரு போன்றாருன்னு அப்புறம் ஒரு நாள் கூச்சத்தை விட்டே சொல்லிட்டேன் அப்பா இல்லைப்பா ஏன்னா அவருக்கு எந்த லாங்குவேஜ் பிடிக்குமோ அதில் சொல்லணும் என் ஆஃபீஸில்ப்பா கல்யாணம் ஆனால் ஹவுஸ் அலவன்ஸ்னு தனியாக எக்ஸ்ட்ராவாக தராங்களாம் அப்படின்னா எங்கள் அப்பா சொல்கிறாருங்க டேய் ஃப்ரீயாக கூலிங் கிளாஸ் கிடைக்குதுன்னு கேட்ராக் சர்ஜரி எவனாவது பண்ணிப்பா நான் போட அப்படின்னா அப்புறம் ஆச்சு நாற்பது வயசில் அப்புறம் தான் தெரிஞ்சது எங்கள் அப்பா புக்ஸ் ஆயிடு இல்லைன்னா இன்னொரு பத்து வருஷம் எக்ஸ்ட்ராவாக அனுபவிச்சிருக்கணும் அது முடிஞ்சது சார் எதுவாக இருந்தாலும் சார் எதுவாக இருந்தாலும் ஆஃபீஸ்லாம் கூட பாருங்க பெண்களுக்கு முன்னுரிமை உண்மையிலேயே முன்னுரிமைங்க என் ஆஃபீஸ் நாலாவது மாதிரி லிஃப்ட் இருக்கு ஆனால் லிஃப்ட்டு வெளியில் போட்டிருக்கான் ஆஃபீஸர்ஸ் ஸ்லாஷ் லேடிஸ் ஸ்டாஃப் நம்மலாம் படிக்கட்டில் போகணும் என்னைக்காவது மழை பெஞ்சுட்டு வச்சுக்கா ஒரு நாள் சென்னையில் பயங்கர மழை திடீர்னு மூணு மணிக்கு அடிச்சது சென்னை ஃபுல்லாக தண்ணி முழுகிடுச்சு மூணு மணிக்கு மழை அடித்ததுனால ஜிஎம் கூப்பிட்டு லேடி ஸ்டாஃப்லாம் அமைச்சிருங்கட்டு ஏன் உயர்த்துக்கிறோம் நான் போய் சார் என் வீடு உண்மையிலே தூரம் சார் ஆஃபீஸ்லேருந்து சார் என் ஸ்கூல் பையன் ஆஃபீஸில் ஒரு விழா நடந்தால் கூடங்க லேடிஸுக்கு இருக்கிற ஒரு ஒரு வசதி நமக்கு கிடையாது இப்போ ஆஃபீஸில் லேடிஸ்க்கு ஒரு விழா எங்கள் ஆஃபீஸில் சில்வர் ஜூப்ளி நடந்தது லேடிஸ் எல்லாம் வீட்டிலேருந்து பட்டுப்பாடவங்க மட்டும்தான் கட்டி வந்தது ஆஃபீஸ் செலவுலேயே பூ அலங்காரம் எல்லாம் பல பல அவங்க செஞ்ச ஒரே என்ன தெரியுமாங்க ஸ்டேஜில் அந்த கூத்தோலைக்கு ஏற்றுவாங்களே கொஞ்சம் கூட மெடிக்கூத்து ஏற்று போவாங்களே ரொம்ப பெரிய வேலை அந்த வேலை நம்மளை கார் பார்க்கிங் இன்சார்ஜாக போட்டானுங்க வெயில் சாயங்காலம் நாலு மணி சின்ன கிரௌண்டு எல்லா காரம் செத்து சுண்ணாமிட்டேன் ஆல்பத்தை பார்க்குறேன் எல்லா ஃபோட்டோலையும் இவங்க தான் இருக்குது ஏன்னா ஸ்டேஜ்லேயே இருந்தவங்க எங்கள் ஜிஎம் கேட்குற யோ லீவா நீ அப்படின்னாரு கிரவுண்டில் இருந்தேன் சார் கார் பார்க்கிங் அங்கே ஏன் ஃபோட்டோ எடுக்கிறது எல்லா இடத்துலையும் பெண்களுக்கு முன்னுரிமை உண்மையிலேயே இன்னும் ஜாஸ்தியாகினே வருது அதெல்லாம் வந்து பாராட்டப்பட வேண்டியது நான் கிண்டலுக்காக சொல்ல அவர்களுக்கு என்று தனி நீதிமன்றம் அவர்களுக்கு என்று தனி காவல் நிலையம் இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லியிருக்கான் மனை கணவன் வீட்டில் கணவன் கொடுமை படுத்தணும்னு இல்லை யார் பிரச்சனை பண்ணாலும் கணவன் அரசு பண்ணுவன்னு நான் இப்போ என் வேலைக்கார்கிட்ட சொல்லிக்கிறேன் அம்மா கிட்ட ஒன்றும் பேசக்கூடாது நீ ஏதாவது அம்மாவை திட்டினா என்னை திட்டிடு பிரச்சனையே வேணாம் பயமாக இருக்கு இந்த மீடூனு ஒன்று வந்தது பார்த்தீங்களா அது மாதிரி அந்த கான்செப்டே தெரியாது சார் அவ்வளோ திடீர்னு மீ டூன்னு பாரு தீர்ந்து போச்சு எத்தனை கேஸு ரெண்டு வருஷம் முன்னால கையை தாரு பத்து வருஷம் முன்னால என்னை பார்த்தாரு எனக்கு பயந்து நான் ஏதாவது ஒரு அம்மா வந்து போன ஜென்மத்தில் இவர் என்ன கிளினார் கே என்ன மீடு தானே நான் பேச்சை நிறுத்துட்டேன் ஆஃபீஸில் அவங்களே கேட்டாங்க என்ன சார் வேறு வேறு ரிசர்வ்டாக ஆகிட்டீங்கன்னு ஆனையே கொடுங்க முன்னு இருக்கமாங்க இதெல்லாம் வந்து பெண்களுக்காக உயர்த்துகிற விஷயங்கள் உங்க இப்போ கூட பாருங்க சிட்டி பஸ்ஸில் லேடிஸ்க்கு ஃப்ரீ நம்மலாம் காசு கொடுத்து டிக்கெட் வாங்கினோம் இது பரவாயில்லைங்க வண்டி நின்றுச்சுன்னா டிக்கெட் வாங்காத அவங்களாம் ஒப்பான்னு டிக்கெட் வாங்கினா நம்ம தள்ளணும் அதில் ஒரு அம்மா சொல்லுறது சீக்கிரம் தள்ளி சார் ஆஃபீஸுக்கு லேட் ஆகுதுல்ல டிக்கெட்டே வாங்கலை இல்லை இதெல்லாம் பெண்களுக்கு நம்ம கொடுத்துருக்கு எல்லா இடத்துலையுமே பெண்களுக்கான மரியாதை தனி சார் துணி கடைக்கு சென்னையில் வந்து பாருங்கள் இங்கேயும் இருக்கும் கண்டிப்பாக நான் ஒரு வாட்டி சொன்னேன் எது சிட்டி எது வில்லேஜுன்னு நான் சொன்னேன் எங்கே சென்னை சில்க் இருக்கோ எங்கே மணப்புறம் கோல்டு லோன் இருக்கோ அதெல்லாம் சிட்டி சென்னையில் பார்த்தீங்கன்னா அப்படிதான் சார் படோ கடை எட்டு மாடி வச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா லேடிஸுக்கு மட்டும் கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே எல்லாம் முடிஞ்சுட்டு ரவுண்டு ஃபஸ்ட்டு செகண்டு ஜென்ட்ஸுக்கு எங்கன்னா எட்டாவது மாடின்னா ஏன்டா ஏன் போகிறான் சார் அவ்வளோ காசு கொடுத்து எவனும் வாங்க மாட்டான் ஜென்ஸு சாதாரணமாக பிளாட்ஃபார்ம் தானே வாங்குவீங்கன்றான் எட்டாவது மாடி போனால் யாருமே இல்லை சார் நான் மட்டும்தான் சார் குச்சி பயந்து பயந்துக்கிவிட்டு வந்துட்டேன் பெண்களுக்கு தான் இது நகை கடைக்கு போயிருக்கீங்களா யாராவது அவமானப்பட்டு வாங்குங்க ஓய்வுக்கு ஸ்டூல் போட்டு உட்கார வைக்கிறான் சார் நம்மளை கண்டுக்கவே மாட்டான் நம்மளே ஒட்டி நிற்கிறோம் ஃப்ரேம்லேயாவது வரோமோன்னு ஓய்வு ஆயிரத்தெட்டு மேடம் சொல்கிறோம் இது பாருங்க மேடம் இது பாருங்கள் மேடம் அது அந்த மேடத்துக்கு சேர்த்து நம்ம தான் காசு தர போகிறோம் ஊழிங் எடுத்துகிட்டு வந்து அவங்க ஒய்ஃபுக்கு மட்டும் கொடுக்குறான் சார் அது பாதி குச்சுட்டு வேணுமா அப்படின்னு அவர் உங்களுக்கு தானே கொடுத்தாரு நீயே கொடுக்கணும் ஒரு பத்து வயசாக நான் உங்களுக்கு மரியாதை இல்லை பாராட்டணும் அவ்வளோதான் பெண்களை நம்ம பாராட்டாமல் யார் பாராட்டுறது ஒரு கல்யாண வீடு ஏ சொந்தக்காரன் கல்யாணங்க ஒய்ப்பு வரியானே நான் வரல அப்படின்னா ஏன் அப்படின்னா தேவை தேவையில்லாமல் உங்கள் அம்மாக்கா எனக்கும் சண்டை நடக்கன்றான் போத்துக்கு நல்லையா போனேன் ஒரு நாள் சீல் போட்டு கல்யாணத்துக்கு போனேன் சார் மன்ற எல்லாம் வீட்டில் வரல அவங்க வரல ஓய்வு கூட்டணும் வரல டேய் நான் வந்திருக்கேன் நடா என்னமானவான்னு ஒத்தனும் சொல்லலை இதை விட என்ன கொடுமைண்ணா வந்த பிறகு இவள் கேட்குறா கடலூர் சித்தப்பா என்ன கேட்டாரா சேலம் மாமா என்ன சொன்னார் அதாவது இவளுக்கு என்னென்னா நம்மளை டெஸ்ட்டு டிரைவர் மாதிரி அனுப்பிச்சிருக்கா எந்தெந்த சொந்தக்காரன் அவளை பற்றி விசாரித்தான் நல்லவன் கெட்டவன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம போகணும் உண்மையிலேயே பெரிய விஷயம் ஓட்டல் போனால் கூடுங்க அவங்களுக்கு இருக்கிற மரியாதை நம்மளுக்கு கிடையாது சர்வர் மெனு கடையிலிருந்து ஓய்வீட்டு கொடுத்துட்டு போயிடுறான் ஏன்னா அவனுக்கு தெரியுது டிசைடிங் அத்தர்ட்டியா அதான் மகிழ்ச்சி தையலை உயர்வு செய் உண்மையிலே உயர்வு செய் செஞ்சு செய்து கொண்டு இருக்கிறோம் ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் எதுவாக இருந்தாலும் பெண்களை உயர்வு செய் என்று சொன்ன பாரதியுடைய வார்த்தை உண்மையிலே செய் எவ்வளோ அளவுக்கு போயிருக்கன்னா ஒரு காலத்தில் பெண்களை கல்யாணம் ஆகிடுச்சுன்னா கணவன் பேரே கூடப்பட்டாங்க போட்டாங்க இப்போ எடுத்துட்டானுங்க கவர்மெண்ட்டில் சென்ட்ரல் கவர்மெண்ட்லலாம் கணவன் பேர் பாஸ்போர்ட்டுக்கு போனீங்கன்னா முன்னால் வந்து கல்யாணம் ஆகிடுச்சுன்னா கணவன் பேர் போட்டாங்க சார் அப்புறம் எடுத்துகிட்டாங்க ஏன்னண்ணா மாற்றி இணையிறாங்க சார் ஒவ்வொரு வாட்டம் பாஸ்போர்ட் முடியாது அப்பா பேரே ரிட்டன் பெண்களுக்கு சுதந்திரம் கொடுத்துருக்குறோம் உண்மையிலே சுதந்திரம் கொடுத்துருக்குறோம் என்ன ஒன்று பெண்களுக்கு ஒரு சின்ன சிதனாக கொஞ்சம் பெருமையாக இருப்பாங்க அவ்வளோதான் கரவனியில்